ஆகஸ்ட் மாதத்திற்குள் சோளிங்கர் வரை மின்சார ரயிலை நீட்டிக்கவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என சித்தேரி ரயில் பயணிகள் சங்க செயலாளர் தெரிவித்தார். சித்தேரி ரயில் பயணிகள் சங்க கூட்டம் சித்தேரி ரயில் நிலையத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சித்தேரி ரயில் பயணிகள் சங்க செயலாளர் குமார் தலைமை தாங்கினார். சங்க தலைவர் ஜெகதீசன், துணைத் தலைவர் தீனதயாளன், பொருளாளர் வின்சென்ட் தாஸ் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் சங்க செயலாளர் குமார் பேசுகையில், தற்போது சித்தேரி ரயில் நிலையத்திற்கு நடைமேடை மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக ரயில்வே நிர்வாகத்திற்கு சித்தேரி கிராம மக்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சித்தேரி, ஆன்வர்திகான்பேட்டை உள்ளிட்ட சுற்றுப்புற கிராமப்புற பகுதியில் உள்ள பள்ளி, கல்லூரி மாணவர்கள், தினசரி வேலைக்கு செல்பவர்கள், அரசு அலுவலர்கள் என தினமும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் ரயிலில் பயணிக்கின்றனர். எனவே சோளிங்கர் வரை மின்சார ரயிலை நீட்டிக்க வேண்டும் என பலமுறை ரயில்வே நிர்வாகத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் மூலமாக கோரிக்கை மனு அளித்துள்ளோம். ரயில்வே நிர்வாகம் திருத்தணி, திருமால்பூர், கும்மிடிப்பூண்டி ஆகிய பகுதிகளுக்கு மின்சார ரயிலை இயக்குகிறது. சோளிங்கருக்கு இயக்க கூறினால் சோளிங்கர் சப் அர்பன் இல்லை என காரணம் காட்டி சோளிங்கர் வரை மின்சார ரயிலை நீட்டிக்க ரயில்வே நிர்வாகம் மறுக்கிறது. ரயில்வே நிர்வாகம் மாற்றான் தாய் மனப்பான்மையுடன் செயல்படுகிறது. இது குறித்து மனித உரிமை ஆணையத்திற்கு கோரிக்கை மனு அளித்திருந்தோம். மனித உரிமை ஆணையம் எட்டு மாதத்திற்குள் இது குறித்து நடவடிக்கை எடுக்க ரயில்வே நிர்வாகத்திடம் கேட்டுக்கொண்டது. எனவே ஆகஸ்ட் மாதத்திற்குள் சோளிங்கர் வரை மின்சார ரயில் இயக்கவில்லை என்றால் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்றார். மேலும் ஜோலார்பேட்டையில் இருந்து அரக்கோணம் வரை இயக்கப்படும் ரயில் மற்றும் அரக்கோணத்தில் இருந்து சேலம், சேலத்தில் இருந்து அரக்கோணம் வரை இயக்கப்படும் ரயில்கள் சித்தேரி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல வேண்டும். அரக்கோணம் பெங்களூர் பாசஞ்சர் ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும். சித்தேரி ரயில் நிலையத்திற்கு புதிய கட்டிடம் கட்ட வேண்டும் என்று பேசினார். இதில் சித்தேரி ரயில் பயணிகள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எங்க ஊர் பிரச்சனை, முக்கியமான பிரச்சனைனா எங்களுக்கு இஎம்யூ வேண்டும். ஏன் என்று சொன்னால் எங்கேயோ இருக்க ஆந்திரா விடுறாங்க, எங்க செங்கல்பட்டு தாண்டி திருமால்பூருக்கு விடுறாங்க, நூத்தி ஒன்பது கிலோமீட்டர் தாண்டி. அதே நேரத்துல Arakkonam தாண்டி திருத்தணி விடுறாங்க. இந்த ஏரியாவுக்கு விட மாட்டேன்றாங்க. அப்போ எம்பி சொன்னாரு, இந்த ஏரியா சித்தேரிக்கும் அன்பர்த்திகான் பேட்டைக்கும் நீங்க சோளிங்கருக்கும் ட்ரெயின் விடுங்க என்று சொன்னா இது சுபர்பன் ஏரியா இல்லை என்றார். ஆனால் எம்பி என்ன சொன்னாரு, ஏங்க திருத்தணி சுபர்பன் ஏரியாவா, அதுக்கப்புறம் திருமால்பூர் சுபர்பன் ஏரியாவா, அல்லது சூலூர்பேட்டை சுபர்பன் ஏரியாவா, அதெல்லாம் இல்ல இல்ல விடுறீங்களா, இதுக்கு ஏன் அந்த மாதிரி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லும் போது ரயில்வே என்ன சொல்லுது, நாங்க ஒரு குழு அமைத்து இதற்கு சால்வு செய்வோம், அது அது நிறைவேற்றுவோம் என்று சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிற ஒழிய இதுவரை செய்யவில்லை. இப்ப நாங்க மனித உரிமை கமிஷன்ல கேஸ் போட்டப்படுகிறோம். மனித உரிமை கமிஷன் என்ன சொல்லுதுன்னா, எட்டு வாரத்துக்குள் இதற்கு பதில் அளிக்க வேண்டும் என்று ரயில்வே போர்டுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. ஆக இந்த எட்டு வாரத்திலே மின்சார ரயில்கள் நீட்டிக்கப்படாவிட்டால் நாங்கள் போராட்டம் நடத்துவோம். சட்டமன்ற உறுப்பினர் தலைமையிலே, பாராளுமன்ற உறுப்பினர் தலைமையிலே போராட்டம் நடத்துவோம். அதே போல பெங்களூர் பேசஞ்சர் திரும்ப வந்து விடணும். அதே நேரத்துல அஹ், காலையில வரக்கூடிய one six zero eight seven eight six வண்டியை இங்கு நிறுத்த வேண்டும். அதே மாதிரி சேலம் வண்டியை இங்கே நிறுத்த வேண்டும். அது மாதிரி இந்த பில்டிங்கை வந்து புது பில்டிங்கா கட்டணும். இதை வந்து ஒரு வெஸ்ட் அரக்கோணம் என்ற முறையிலே இதை வந்து தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற முக்கியமான கோரிக்கை வலியுறுத்துறோம். இது நாங்கள் வந்து பொறுமை, எல்லையில்லா பொறுமையை பொறுமை பொறுமையா இருந்தோம். இதுக்கு மேல பொறுமையா இருக்கிறது இல்லை. ஆகஸ்டுக்குள்ள இது செட்டில் பண்ணலன்னா நாங்கள் போராட்டத்தில் இறங்குவோம், இறங்குவோம் என்று கூறி.